வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
எம்ஜிஆர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற படங்களில் ஒன்றுதான் அடிமை பெண். இந்த படத்திற்காக திரை இசை திலகம் கே வி மகாதேவன் ஐம்பத்தி ரெண்டு டியூன்களை எம்ஜிஆரிடம் போட்டு காட்டியுள்ளார். எதையும் ஓகே செய்யாத எம்ஜிஆர் ஐம்பத்தி மூணாவதாக போட்ட டியூனை ஓகே செய்துள்ளார். அந்த பாடல்தான் இன்றளவும் பட்டு தொட்டியெல்லாம் மிகவும் பிரபலமான தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை என்ற பாடலாகும்.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்த.
நகைச்சுவை நடிகர் என் எஸ் கிருஷ்ணன் தயாரித்த என்எஸ்கே பிலிம்ஸின் பைத்தியக்காரன் என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆர் உட்பட நிறைய கலைஞர்கள் நடித்துள்ளனர். இந்த படத்தில் நடித்ததற்காக எம்ஜிஆர் உட்பட அனைத்து கலைஞர்களும் சம்பளம் ஏதும் வாங்கவில்லை. அதேபோன்று எம்ஜிஆருக்கு இந்த படத்தில் என் எஸ் கிருஷ்ணனின் மனைவி டி எம் மதுரம் ஜோடியாக நடித்துள்ளார் என்பது கூடுதல் தகவல். எம்ஜிஆரின் ஆரம்ப கால சினிமா வாழ்க்கை மிகவும் போராட்டம் நிறைந்ததாகவே இருந்துள்ளது. சென்னை வால்டாக்ஸ் சாலையில் உள்ள யானை கவுனியிலிருந்து கோடம்பாக்கத்திற்கு நடந்தே சென்று சினிமா வாய்ப்புகளை தேடியிருக்கிறார். அப்போதெல்லாம் பேருந்தில் கூட செல்ல காசில்லாமல் சிரமப்பட்டுள்ளார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இதன் காரணமாகவே அவர் போராடி உழைத்து உயர்ந்த அந்தஸ்துக்கு வந்தார் நமது தலைவர். பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் நடித்த முதல் படமான சதி லீலாவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியானது. இந்த படத்திற்கும் எம்ஜிஆர் நூறாவது படமான ஒளிவிளக்கு திரைப்படத்திற்கும் ஒரு ஒற்று ஒற்றுமை உண்டு. முதல் படத்திற்கு கதை வசனம் எழுதியவர் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன். அவரே எம்ஜிஆரின் ஒளிவிளக்கான நூறாவது படத்தை தயாரித்துள்ளார் என்பது திரைத்துறையில் மாபெரும் சாதனை என்றே கருதப்படுகிறது. ராமாவரம் தோட்டத்தில் எம்ஜிஆர் தனியாக ஒரு திரையரங்கம் அமைத்திருந்தார். அந்த திரையரங்கில் அவரது படங்களின் ரஷ் காட்சிகளை பார்த்து ரசிப்பதோடு தனக்கு பிடித்த படங்களையும் வரவழைத்து குடும்பத்தோடு பார்த்து மகிழ்வார். சில நேரங்களில் ஹாலிவுட் படங்களையும் வெகுவாக அவர் ரசித்து பார்ப்பார். புரட்சி நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடிகர் மட்டுமல்லாமல் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியவர் என்பது குறித்து இந்த பதிவில் நான் கூற விரும்புகின்றேன். இசையமைப்பாளர்களிடம் நல்ல பாடல்களை கேட்டு பெறுகின்ற இசை ஞானம், கேமராவை கையாளும் நேர்த்தி, தனது உடைகளை தானே வடிவமைத்து கொடுக்கும் திறன், காட்சிக்கு ஏற்றவாறு அரங்கம் அமைக்கும் மதிநுட்பம், புதிய பாடலாசிரியர்களை திரைத்துறைக்கு அறிமுகம் செய்து வைக்கும் குணம், படங்களை தயாரித்து இயக்கி வெற்றி பெறுகின்ற ஆற்றல், இவ்வாறு பன்முக தன்மை கொண்ட மக்கள் திலகத்தை பாராட்டுவதில் வார்த்தையே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் கத்தி சண்டை காட்சிகளில் நடிப்பதில் மிகவும் வல்லவர் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த கத்தி சண்டையை அவருக்கு சொல்லிக் கொடுத்தவர் பழம்பெரும் நடிகர் காளியன் ரத்தினம். இவர் சபாபதி உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆர் தனது வாழ்நாள் முழுவதும் காளியன் ரத்தினம்தான் தனக்கு குரு என்பதை கடைசி வரையில் அவர் மறக்கவில்லை என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.